வள்ளல் பெருமான் ஒரு பெரிய விபத்தில் சிக்கிக் கொண்டிருக்கிறார், விபத்துக்கு உள்ளாகி கொண்டிருக்கிறார். அவர் மாத்திரமல்ல, இன்னும் சில பேர் இது போன்ற விபத்தில் சிக்கியவர்கள். அநேகமாக அடுத்ததாக இதை போன்ற ஒரு பெரிய விபத்துக்கு உள்ளாகுவது யாராக இருக்கும் என்றால் திருமூலராக இருக்கும். பலரும் என்ன எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள் அல்லது என்ன சொல்கிறார்கள், ஏதோ வள்ளல் பெருமான் கடவுளை மறுத்தவர் என்பது போல சொல்கிறார்கள். வள்ளல் பெருமான் கடவுளை மறுத்தவர் இல்லை. தொடங்கும்போது கூட நண்பர் சேதுபதி எப்படி தொடங்கினார்? இங்கே வந்து இறை வணக்கம் பாடினார்களே, எப்படி பாடினார்கள்? அவர் கடவுளை மறுத்தவர் இல்லை, கடவுளை வேண்டாம் என்று புறந்தள்ளியவர் இல்லை. தேவையற்ற சடங்குகளை, தேவையற்ற வழக்கங்களை சொன்னார்களே, கண்மூடி வழக்கங்களை, கண்மூடி இருக்கக்கூடிய வழக்கங்களை மண்மூடி போகச் செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டவர். அதைத்தான் சொன்னாரே தவிர கடவுள் வேண்டாம் என்று அவர் சொல்லவில்லை. கண்மூடு வழக்கங்கள் இருக்கக்கூடாது என்று ஆசைப்பட்டவர்கள் பலர் உண்டு. சடங்கர்வாய் அடக்கிட சக்கரம் கொள் கையனே உட்கிடந்த வண்ணமே புறம் பொசிந்து காட்டிட என்று அன்றைக்கு ஒரு ஆழ்வார் பாடவில்லையா? அவரும் கூட சடங்குகளை, கண்மூடித்தனமான சடங்குகளை வேண்டாம் என்று சொன்னவர்தான். நாளென்ன செய்யும் கோளென்ன செய்யும் என்கிற வகையில் ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே என்று கோள்களை பற்றி அச்சப்பட வேண்டிய அவசியமில்லை, என் உள்ளத்தில் இறைவன் புகுந்திருக்கும் போது என்று சொன்ன ஞானசம்பந்த பெருமான் கூட சடங்குகளை வேண்டாம் என்று புறந்தள்ளியவர்தான். தேவையற்ற சடங்குகள், காரணமில்லாமல் செய்யப்படுகிற சடங்குகள், நல்ல வகையில் தொடங்கி காலப்போக்கில் வேண்டாமல் போன சடங்குகள், கோத்திர சண்டையிலே சாத்திர குப்பையிலே உழன்று கொண்டிருக்கக்கூடிய நிலை வேண்டாம் என்பதுதான் வள்ளல் பெருமானுடைய கருத்தே தவிர கடவுள் வேண்டாம் என்பது அவருடைய கருத்து அல்ல. இப்படிப்பட்ட சடங்குகளும் இப்படிப்பட்ட தேவையற்ற கண்மூடித்தனமான வழக்கங்களும் காலப்போக்கில் சேர்ந்துவிடும் என்பதுதான் வரலாற்று உண்மை. ஐயா அவர்களுக்கு தெரியும், there is something called human error.
பல நேரங்களில் நாம் எல்லோரும் பயன்படுத்துகிற ஒரு சொல் அல்லது ஒரு சொற்றொடர் ஹியூமன் எரர். ஏதாவது தவறு நிகழ்ந்துவிட்டால் ஹியூமன் எரர் என்று சொல்லுவோம். இந்த ஹியூமன் எரர் என்பதற்கு என்ன விளக்கம்? ஹியூமன் எரர் என்றால் மனிதர்கள் செய்கிற எல்லா தவறுகளும் ஹியூமன் எரர் என்கிற கிளாசிஃபிகேஷனில் கிடையாது. ஹியூமன் எரர் என்பது சம்திங் வெரி ஸ்பெசிஃபிக். அது என்ன ஹியூமன் எரர் என்றால் அதற்கு ஒரு டெஃபினிஷன் உண்டு. அந்த டெஃபினிஷன் என்ன தெரியுமா? Human error involves all those instances where a planned activity leads the system to an undesired sidetrack. திட்டம் போட்டு செய்கிற ஒன்று, திட்டம் போடும்போது நல்ல நோக்கத்தில் திட்டமிடப்பட்டு இப்படித்தான் செயல்பட வேண்டும் என்று தொடங்கப்படுகிற ஒன்று, காலப்போக்கில் தேவையற்ற ஒரு மாற்றுப்பாதைக்குள் நுழைந்திருக்கும் அல்லது ஒரு கிளைப்பாதைக்குள் நுழைந்திருக்கும் என்றால் அது ஹியூமன் எரர். இந்த ஹியூமன் எரர் காரணமாக ஒரு பாதையில் சில தவறுகள் நிகழ்ந்துவிடக்கூடும். அப்படி நிகழ்ந்த தவறுகள்தான் கண்மூடித்தனமான பழக்கங்கள். இந்த கண்மூடித்தனமான பழக்கங்கள் வேண்டாம் என்பதுதான் வள்ளல் பெருமானுடைய கொள்கை என்பதை வள்ளல் பெருமானை வணங்கக்கூடியவர்கள், வள்ளல் பெருமானை நம்பக்கூடியவர்கள் தயவு செய்து உள்ளத்தில் உணர வேண்டும். எங்கே தெய்வம்? அவருக்கு நடராஜ பெருமான் சிறு வயதிலேயே அருள் செய்தார் என்பதெல்லாம் நமக்கு தெரியும். எங்கே அந்த நடராஜ பெருமானுடைய தரிசனம் என்கிற கேள்வி வரும்போது வள்ளல் பெருமான் என்ன சொல்கிறார்? திருக்கூத்து தரிசனம் என்று திருமூலர் தனியாகவே பாடுகிறார். அந்த திருக்கூத்து தரிசனம் எங்கே என்கிற வினா வரும்போது வள்ளல் பெருமான் தருகிற மிக அற்புதமான விளக்கம், எத்துணையும் பேதமுறாது எவ்வுயிரும் தம் உயிர் போல் எண்ணி ஒத்துரிமை உடையவராய். அது மாத்திரமல்ல, உள்ளே உவக்கின்றார் யார்? சில நேரங்களில் வாய்ப்பேச்சுக்காக வெளியில் எல்லாரும் சமம் என்று சொல்லிவிட்டு உள்ளுக்குள்ளே அதற்கான பேதத்தை பார்க்காமல் உள்ளே ஒத்துரிமை உடையவராய் உவக்கின்றார் யார்? அவர் உளம்தான் எம்பெருமான் நடம் புரியும் இடம் என நான் தெரிந்து கொண்டேன்னு சொன்ன என்ன அர்த்தம்? தெய்வத்தை வேறு எங்கேயும் தேட வேண்டாம், அந்த தெய்வத்தை உள்ளத்தில் தேடினால் அந்த தெய்வத்தின் அருளால் எல்லாம் வசமாகும் என்பதை வள்ளல் பெருமான் நமக்கு விளக்கமாக கொடுத்தார்.
அதே போல இன்னொன்று, வள்ளல் பெருமான் மரபுகளையும் மரபு வழியாக வந்த நெறிகளையும் வேண்டாம் என்று புறந்தள்ளியவர் இல்லை. அதையும் உணர்ந்து கொள்ள வேண்டும். காலம் காலமாக வந்த சில பழக்கங்களை வேண்டாம் என்று சொன்னார், எனவே மரபுகளை அவர் வேண்டாம் என்று ஒதுக்கினார். இல்லை, மரபு நெறிகளில் சில நேரங்களில் தவறுகள் புகுந்துவிட்டன, அந்த தவறுகளை ஒதுக்கினார். மரபுகளை வேண்டாம் என்று அவர் சொல்லவில்லை. மரபுகளை வேண்டாம் என்றோ மூத்தோர் மீது மரியாதையோ இல்லாமல் இருந்திருந்தால் வான்கலந்த மாணிக்க வாசக என்று அவர் பாடியிருந்திருக்க மாட்டார். மூத்தோர் மீது வைத்த மரியாதை, முன்னாலே வாழ்ந்தவர்கள் கொடுத்துவிட்டு போயிருக்கக்கூடிய நன்மைகள், அவர்கள் தந்திருக்கிற மரபு, இந்த மரபையும் இந்த நன்மைகளையும் வளர்த்து வளர்த்து நாம் வளர்ந்து பெருகலாம் என்பதுதான் வள்ளல் பெருமானுடைய ஆசையே தவிர அவர்களை வேண்டாம் என்று புறந்தள்ளுவது அல்ல. இந்த இரண்டு கருத்துக்களையும் வள்ளலாரை எண்ணி பார்க்கிற ஒவ்வொரு நாளிலேயும், ஆங்கில தேதிப்படி இன்றைக்கு அவருடைய தோற்று நாள் என்றாலும் கூட, அவரை எண்ணி பார்க்கிற ஒவ்வொரு நாளிலேயும் நாம் எல்லோரும் நம்முடைய உள்ளத்தில் கொள்வோம் என்றால் அதுவே வள்ளல் பெருமானுக்கு நாம் செய்யக்கூடிய வணக்கம், வழிபாடு என்பதை நினைவுபடுத்தி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். வணக்கம்.